நமக்கு வரக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள் நம்மளால் மட்டுமே வர்றதில்ல, சுற்றி இருக்கிற சூழ்நிலைகளாலும் மக்களாலும் வருது. இந்த எதிர்மறை எண்ணங்கள் வராமல் இருக்க, அதாவது வரதான் செய்யும், அதை எப்படி நம்ம பயிற்சி பண்ணி வரைமுறைக்குள்ளே நேர்மறை எண்ணங்களை கொண்டு வர்றதுன்னு பார்ப்போம். நீங்கள் கிராமத்துலலாம் பார்த்தீங்கன்னா, இல்லை சினிமாவிலையாவது பார்த்துருப்பீங்க, ஒரு காட்டுக்குள்ளே ஒரு பொம்மை, சோளக்கொல்லை பொம்மைன்னு சொல்கிறது. ஒரு துணியில் வந்து வைக்கோலை அடைச்சி அதை வச்சுருப்பாங்க. அதில் காக்கா குருவிகள்லாம் வந்து அந்த பயிர்களை தானியங்களை சாப்பிடாம அந்த பொம்மையை பார்த்து பயந்து ஓடிரும். இது ஏன் அப்படி செய்யுதுன்னா, அது வந்து உணர்வு பூர்வமாக அது நினைக்கிது, அது ஒரு மனுஷன் நம்மளை அடிக்க வரான்னு நினச்சி அது ஓடுது. ஏன்னா அஞ்சறிவு படைச்ச அந்த பறவைகளுக்கு கடவுள் அது போல் ஒரு மெமரியை வச்சுருக்கான். இதே நாம் என்ன பண்ணலாம், எதிர்மறை எண்ணங்கள் வரும்போது அதை ஒரு பிக்சர் போல் முதல்ல அடக்க நினைக்காம ஒரு நிமிடமோ ரெண்டு நிமிடமோ அப்படியே விடுங்க. அந்த எதிர்மறை இன்னும் கிளை கிளையாக கிளைஞ்சு ரொம்ப பெரிய பூதாகரமாக அது வந்து ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கு உங்களோட கற்பனை போகுதுன்னு வைங்க. அப்போ மெதுவாக நாம் நேர்மறை சிந்தனைகளை மனசுக்குள்ளே கொண்டு வரணும். உடனே அடக்கக்கூடாது, அதை கொஞ்சம் விட்டு பிடிங்க. அது எப்பயுமே பெரும்பாலும் எதிர்மறை எண்ணங்கள் சட்டுன்னு வந்துட்டு அப்படியே கட்டாகி போயிடும். இல்லை அது பெரிய பெரிய அளவில் பூதாகரம் எடுக்குது. உதாரணமாக சொல்லணுன்னா, இப்போ உங்களுக்கு வேலை போகிற மாதிரி இருக்குது, ஒரு பயம் கொடுக்குது, இவ்வளோ இஎம்ஐ இருக்குது, ஹாஸ்பிட்டல் அது இது, பெரியவங்க குழந்தைங்க படிப்பு இதெல்லாம் வருது, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நேர்மறை எண்ணங்கள் வரும். ஒரு சில நேரங்களில் எதிர்மறை எண்ணம் மிக பூதாகரமாக வரும் பொழுது வேலையை விட்டுட்டா ஒன்றுமே பண்ண முடியாதுங்கிற அளவுக்கு எக்ஸ்ட்ரீமுக்கு கற்பனைக்கு நீங்கள் போயிட்டீங்க. இந்த நேரத்தில் இந்த பறவைகள் போல் அந்த உணர்வு ரீதியாக அதை வந்து நம்ம அட்டாக் பண்ணாமல் உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு விஷயத்துக்குள்ளே நீங்கள் நினைக்க ஆரம்பிக்கிறது. அது உங்களுக்கு மகான்களாக இருக்கலாம், கடவுளாக இருக்கலாம், உங்கள் தாய் தகப்பனாக இருக்கலாம், உங்கள் செல்ல குழந்தைகளாக இருக்கலாம், எதுவாக வேணால் இருக்கலாம். ஒரு ஒரு நேர்மறை சிந்தனை, உங்களுக்கு பிடிச்ச ஒரு கலாட்டா, ஒரு கவுண்டமணி செந்தில், அந்த நகைச்சுவை உணர்வாக கூட இருக்கலாம். ஏதாவது ஒன்று, இல்லை ஒரு பாட்டு ஹம்மிங் பண்ணுறது, கண்டிப்பாக அந்த எதிர்மறை எண்ணம் டக்குன்னு உங்களை விட்டு வெளியேறதை உங்களால் உணர முடியும். கொஞ்சம் பெருமூச்சு விட்டு நீங்கள் அடுத்தடுத்த ஸ்டெப்பை நல்லா நகர்த்த முடியும். இதுதான் எதிர்மறை சிந்தனைகளை நாம் விளக்கக்கூடிய சிஸ்டம். அதாவது எதிர்மறை சிந்தனை வந்தோன்னே உடனே அதை விட்டு ஓடணும், அதை விளக்கணும்னு நினைக்காம கொஞ்சம் டைம் எடுத்து அதுக்கப்புறமும் அது இருந்ததுன்னா நேர்மறை எண்ணங்களை கொண்டு வர்றது. ஏன்னா பறவைகள் போல் அந்த ரொம்ப அதை நம்ம பகுத்தறியாமல் அந்த உணர்வுக்குள்ளே இருக்கும்போது தான் ஆழ்மனம் அந்த எதிர்மறை நம்ம நினச்ச எண்ணங்களுக்கு அது வலுவூட்டி அதை வந்து பூதாகரமாக்கி செயல்படுத்த கூட செஞ்சிடும். அப்படி வந்து எதிர்மறை விளைவுகள் செயல்படாமல் இருக்கணும்னா இப்போ நம்ம ஏற்கனவே பார்த்து இந்த சிஸ்டத்தை கையாளுங்க. இது எந்தப்பட்ட பிரச்சனையுமே சால்வ் ஆகும், நேர்மறை சிந்தனை வந்துடும்.